Friends பாருங்கள், குக்கரில் வந்து பாஸ்மதி ரைஸில் நான் செஞ்சுருக்கிறேன் மஷ்ரூம் புலாவு. ஒரு அரிசி கூட உடையாமல் நல்லா பொல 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 பொலன்னு இருக்குது பாருங்களேன். அந்த அளவு அரிசிக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணும், அந்த அரிசியை எவ்வளோ நம்ம ஊற வைக்கணும், இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறேன். இந்த வெக்கேஷனுக்கு குழந்தைங்க வீட்டில் இருப்பாங்க, இந்த மாதிரி வெரைட்டியாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் friends. Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் நான். மஷ்ரூம் புலாவுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸு நம்ம எடுத்து வச்சுருக்கலாம்னு பார்க்கலாம். அரை கிலோ மஷ்ரூமை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மிக்சியில் 10 பல்லு பூண்டும் ஒரு துண்டு இஞ்சியும் ஒரு 4-5 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். அதுலேயே ஒரு 10-12 மிளகையும் சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்றி அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். அரை கிலோ பாஸ்மதி ரைஸை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சிங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் போடுறேன். இது கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட நீங்கள் எண்ணெய் ஊற்றிங்க. வாசனை வர்ற நல்ல எண்ணெய், அந்த மாதிரி கடலை எண்ணெய் ஊற்றாமல் ரீஃபைண்ட் ஆயில் அந்த மாதிரி ஊற்றிங்க. ஓல்ட் கிராம் மசாலா இருக்குது பாருங்களேன், பட்டை லவங்கம் இதெல்லாம் இதில் போட்டுடலாம். 2 ஏலக்காய் போட்டுக்குவோம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுங்க. போட்டுட்டு இது கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். வெங்காயம் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கிறேன், இதை போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூனும் உப்பு போட்டுங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாலாம் அரைச்சிருக்கிறேன். அதுலேயே ஒரு டீஸ்பூனு பெருஞ்சீரகம் போட்டுங்க. ஒரு 3/4 டீஸ்பூன் கிட்டத்தட்ட சீரகம் போட்டுங்க. இதையும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துன்னு வரலாம். இந்த அளவுக்கு 1 2மா நான் அரைச்சிட்டேன். இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி போட்டுங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா. இதை வந்து நீங்கள் நறுக்கி கூட போடலாம். நறுக்கி போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றி நீங்கள் போட்டுட்டிங்கன்னா மஷ்ரூம் புலாவு, மஷ்ரூம் பிரியாணின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து சும்மா ஒரே ஒரு சுற்று தான் சுற்றி எடுத்துன்னு வரலாம். வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதமாக வதங்கிடுது. இதுலேயே தக்காளி அரிஞ்சு வச்சிருக்கிற தக்காளி மீடியம் சைஸாக 2 தக்காளி நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு ஒரு டீஸ்பூனும் உப்பு போட்டுடுங்க தக்காளி வதங்கிறதுக்கு. இந்த அளவுக்கு 1 2மா நீங்கள் அரைச்சி எடுத்துங்க. இதை வந்து இப்போ நம்ம வெங்காயத்தில் போட்டுக்கலாம். இது வந்து அரைச்சதை நான் போட்டுறேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுங்க. ஒரு டேபிள் ஸ்பூனு மல்லித்தூள் போட்டுங்க. நான் வந்து மிளகா போட்டதால் நான் வந்து ரெட் சில்லி பவுட்ரு போடலை. நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு மாத்திரம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போடுறேன். இதுக்கு பதில் நீங்கள் ரெட் சில்லி பவுட்ரு போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம். இப்போ வந்து இதை நல்லா கொஞ்சம் வதங்கட்டும் இந்த மசாலா கூட சேர்ந்து.
வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா பவுடர் போட்டுங்க. 100 ml கிட்ட கட்டி தயிராக ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு அரிஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மஷ்ரூமு, அதையும் இதிலே போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நிறைய உப்பு போட்டுங்க. உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுங்க. போட்டுட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் பால் வேணும்னா கூட நீங்கள் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். நான் எப்பொழுதும் தேங்காய் பால் ஊற்றுறது கிடையாது, வெறும் தயிர் தான் நான் ஊற்றுவேன். உங்கள் இஷ்டம். இது கொஞ்ச நேரம் இந்த மசாலாவில் வதங்கட்டும். நான் எங்கெல்லாம் உப்பு காரம் போட்டிருக்கிறனோ அங்கெல்லாம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இது வரைக்கும் என்னுடைய Samaipom Vanga சேனலை நீங்கள் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் கொடுங்க. ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோ நான் போடுறதுக்கு. இப்போ இந்த அளவுக்கு வந்து வதங்கிடுது. இப்போ நம்ம அரிசி இதில் போட்டுக்கலாம். அரிசி போட்டுக்கலாம் இதில். இந்த மாங்கானி வந்து 200 கிராம் பிடிக்கும். இதில் வந்து நான் 3 அரிசி போட்டிருக்கிறேன். 3 அரிசினா 1க்கு 1.5 தண்ணி ஊற்றணும், 3க்கு வந்து அப்போ 4.5 தண்ணி ஊற்றணும். இப்போ வந்து நான் அளந்து காட்டுறேன் எவ்வளோ தண்ணி ஊற்றுறேன்னு சொல்லிட்டு. இதில் 4 தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்து மிக்சி கழுவுற தண்ணியை ஊற்றிக்கலாம். இது வந்து நான் குக்கரில் தான் செய்கிறேன். ஆனால் நான் விசில் போட போகிறது கிடையாது. இப்படி சும்மா அப்படியே மூடி வைக்க போகிறேன். புகை வந்ததுன்னா நான் வெயிட்டை போட்டுட்டு இப்போ வந்து ஹையில் வச்சிருக்கிறேன். புகை வந்த உடனே வெயிட்டை போட்டுட்டு நான் சிம்மில் வச்சிடுவேன். அதுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 5 நிமிஷம் அப்படியே நம்ம விட்டுடணும் சிம்மிலேயே. அதுக்கப்புறம் தான் வந்து நான் பார்க்கணும் எப்படி வெந்திருக்குதுன்னு. இப்போ வந்து இது அப்படியே இருக்கட்டும். இந்த டைம் வந்து நீங்கள் உப்பு காரம் பார்த்துங்க. பார்த்துட்டு தேவையானதை நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து நல்ல பெரிய லெமனு, இவ்வளோ ஊற்றக்கூடாது. ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட நீங்கள் லைம் ஜூஸ் ஊற்றிங்க. இதில் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் லைம் ஜூஸ் ஊற்றினா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குக்கர் நான் மூடி வச்சிருக்கிறேன். நல்லா புகை வரட்டும், வெயிட்டு போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் புகை போச்சு, வெயிட்டு போட்டிருக்கேன் பாருங்களேன். சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு அப்புறம் நிறுத்திட வேண்டியதுதான். சத்தம் வந்து அடங்கிடுது. இப்போ நான் எடுத்துடுறேன். எடுத்துட்டு குக்கர் திறக்கலாம். அப்படி பொல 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 பொலன்னு இருக்குது பாருங்களேன். சாதம் எப்படி வித விதையாக இருக்குது பாருங்களேன். நல்லா உடையவே இல்லை. கரெக்டாக 1க்கு 1.5 நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கனாலே உங்களுக்கு இந்த மாதிரி பொல பொலன்னு வரும். எப்பொழுதுமே நடுவில் விட்டு இந்த மாதிரி கிளறக்கூடாது. இந்த மாதிரி சைடில் விட்டு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கனாலே உங்களுக்கு நல்லா பொல பொலன்னு உங்களுக்கு இருக்கும். அரிசியும் உங்களுக்கு உடையாது. இதே டிப்ஸு ட்ரிக்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்களும் இதே மாதிரி பொல பொலன்னு நல்லா mushroom fried rice செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக கொத்தமல்லி புதினாவை நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி போட்டு செஞ்சு பாருங்கள், அதுதான் அவ்வளோ டேஸ்ட்டு ஹைலைட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரைஸ் வந்து எவ்வளோ உங்களுக்கு நீட்டாக இருக்குதுன்னு பாருங்களேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.